Hi friends, welcome to Illvirundhu samayal. இன்றைக்கி நம்ம Illvirundhu சமையலில் ஆட்டு நுரையீரல் வறுவல் செய்யலாம். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வறுவல் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் வரமல்லி, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், மூணு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கொத்து கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பவுட்ரு பண்ணியாச்சு. இது ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்து ஆட்டு நுரையீரல் அரை கிலோ எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அடுத்து ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். இப்போது இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க ஆட்டு நுரையீரலை இதில் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு நாலஞ்சு பீஸ் ஈரலும் இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இதை நல்லா கலந்ததுக்கப்புறம் வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்க மசாலாவையும் இதோட சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். தண்ணி வந்து மிக்சி அலசி ஊற்றுறேன். இஞ்சி பூண்டு அரைச்ச பேஸ்ட்டோட தண்ணி இது, அதனால தான் அந்த கலரில் இருக்குது. இப்போது இது ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். மூடி போட்டதுக்கப்புறம் அப்பப்போ எடுத்து கலரி விட்டுக்கலாம், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இப்போது இது தண்ணி நல்லா வற்றி வர வரைக்கும் நல்லா கலந்து கொடுக்கணும். அப்பப்போ மூடி போட்டு திறந்து கலந்து கொடுத்துக்கலாம். இப்போது தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துருச்சு. இது நல்லா கலரி விட்டுடலாம்.
இப்போது நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் மல்லி இலை தூவிக்கலாம். இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும். அது வரைக்கும் லேசாக வதக்கி கொடுத்துட்டே இருக்கலாம். அவ்வளோதான், ஆட்டு நுரையீரல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Thank you.